இன்றைய நாளிலே முதலாவதாக இடம்பெறுகின்ற போட்டி நிகழ்வுகள் வரிசையிலே 12 வயதின் கீழ் பெண்களுக்கு 100 மீட்டர் ஓட்டம் பங்கெடுக்க இருக்கின்ற இலக்கங்கள் 100, 101, 102, 46, 48, 49. அதனைத் தொடர்ந்து 14 வயதின் கீழ் பெண்களுக்கான 100 மீட்டர் ஓட்ட நிகழ்வும் இடம்பெற இருக்கின்றது என்பதாக கடமையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்நிகழ்வுகளுக்கு தீர்ப்பாளர்களாக திரு கஜவரதன், பூநகரி மத்திய கல்லூரி ஆகியோரை கடமையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மூன்று ஒரு தாங்க. ரெண்டு. சரி, சிவப்பு எடுங்க.
பங்கெடுக்க இருக்கின்ற இலக்கங்கள்
கட்டி.
30 மீட்டர் ஓட்ட நிகழ்வு பங்கெடுக்க இருக்கின்ற இலக்கங்கள் 204, 205, 206. அதனைத் தொடர்ந்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த கற்காய்த்தீவு மகாவித்தியாலய மாணவிகள் பெருமையோடு வழங்குகின்ற இசையும் அசைவும் நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து 14 வயதின் கீழ் ஆண் பெண் இருபாலாருக்குமான 4 தர 100 அஞ்சல் ஓட்ட நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது என்பதனையும் அறிய தருகின்றோம். 4 தர 100 அஞ்சல் ஓட்ட நிகழ்வு.
சான்றிதழ்களினை வழங்கி கௌரவித்து
வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி பாடசாலையினுடைய முதல்வர் திருமதி தவமலர் கனகசபை அவர்களின் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நான் இல்லை.
அதிபர் ரவிக்குமார், அதிபர் கலைச்செல்வம், பிரதி அதிபர் பேரா கிருஷ்ணகுமார் அவர்களை கடமையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெற இருக்கின்ற அஞ்சலோட்ட நிகழ்வு.
ஆசிரியர் பிரபாகரன் அவர்கள் கிளிநொச்சி வலயக்கல்வி அலுவலகத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்கள் உரையாற்றுவார்கள். வீரம் விளைந்த கறுக்காய்த்தீவு மண் பெற்றெடுத்த புதல்வர்கள். ஆம், கறுக்காய்த்தீவு வீரர்கள் சளைத்தவர்கள் அல்ல.
மற்றும் சிற்றுண்டியினை எமது பாடசாலையினுடைய பெற்றோர்கள் வழங்கியுள்ளனர். அவர்களுக்கு எமது பாடசாலை சமூகம் பரிசு பொருட்கள் உதவி ஜெனிதா அவர்களினையும் அவர்களோடு இணைந்து கிளி பள்ளிக்கூடா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையின் ஆசிரியை ஜெயலலிதா அவர்களையும் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
4 100 மீட்டர் அஞ்சல் ஓட்ட நிகழ்வு. ஆம், வீரர்கள் 14 வயது பிரிவு பெண்களுக்கான 400 மீட்டர் அஞ்சல் ஓட்ட நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து 16 வயதின் கீழ் பெண்களுக்கான 400 மீட்டர் அஞ்சல் ஓட்ட நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து 18 வயதின் கீழ் ஆண் பெண் இருபாலருக்குமான 400 மீட்டர் ஓட்ட நிகழ்வு இடம். அதனைத் தொடர்ந்து பழைய மாணவருக்கான நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து பெற்றோருக்கான நிகழ்வும் இடம்பெற இருக்கின்றது என்பதை அறியப்படுகின்றோம்.
அன்பளிப்பாக வழங்கியுள்ளார் நெட்டுளவ ரங்கநாதன் அவர்கள். அமரர் சீனா நாகேஸ்வரி ஞாபகார்த்தமாக 14
கோல்களை தாங்கியவாறு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பெற்றோர்களே, பழைய மாணவர்களே, கைகளை தட்டி வீராங்கனைகளை ஊக்கப்படுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கருக்காய்த்தீவு மகாவித்தியாலயம் பெருமையோடு வழங்கிக் கொண்டிருக்கின்ற 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி கொண்டிருக்கிற நிகழ்வு ஆண்களுக்கான 400 மீட்டர் ஓட்ட நிகழ்வு. ஆம், வீரர்கள் சளைத்தவர்கள் அல்ல. தற்பொழுது தமது இலக்கை நோக்கி சுழற்சி ஒழுங்கிலே வீரர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருவரும் மிகவும் அன்பிட்ட இடைவெளியிலே தற்பொழுது சக வீரர்களிடம் கோல்களை வழங்கி அவர்களும் மிகவும் வேகமான முறையிலே தற்பொழுது சுவற்றிலே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் நினைக்கின்றோம். சரி, நீங்கள் அம்மா என்ன வேடம் தாங்கி இவ்விடத்துக்கு வருகை தந்துள்ளீர்கள்? என்ன செய்தியை சொல்ல போறீங்கள் எங்கள் எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் அனைவருக்கும் எல்லாருக்கும் அனைத்து தந்துள்ள
அனைவருக்கும் அருள் தரத்தான் இவவும் ஒரு அழகிய அம்மன் வேடம் தாங்கி இவ்விடம் வருகை தந்துள்ளார். எனவே எங்கள் அனைவருக்கும் அருள் பாலித்து இருப்பார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அடுத்து வாங்க, நீங்கள் என்ன வேடம் தாங்கி இவ்விடத்தில் வருகை தந்துள்ளீர்கள்?
மரக்கறி வியாபாரி.
மரக்கறி வியாபாரியாக இவ்விடத்திற்கு ஒரு சிறுமி வருகை தந்துள்ளார். நீங்கள் என்ன செய்தியை தாங்கிய வண்ணம் இவ்விடத்துக்கு வந்துள்ளீர்கள்?
இங்கு வந்துள்ள அனைத்து மக்களுக்கும்
அவர் ஒரு சிங்கள ஆசிரியராக இவ்விடத்துக்கு வருகை தந்துள்ளார்.
நீ என்னை தலை குனிந்து பார்த்தால் நான் உன்னை தலை நிமிரச் செய்வேன்.
அவரது சிந்தனை உயர்வாக உள்ளது. ஆகவே தூய்மையான இலங்கை. சரி, தூய்மையான இலங்கை.
ஏனென்றால் அனைத்து தேவைக்கதிகமாக அனைத்து மரங்களையும் வெட்டுகின்றனர். வந்துள்ளேன்.
சிறுவர்களது உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னீங்க.
குத்தி இழுங்கடா, இருந்துழுங்கடா, இருந்துழு.
விலத்து வாங்கல கொஞ்சம் கிட்ட விலத்து விலத்து.
நடைபெற இருப்பது கைவிழுத்தல் நிகழ்வு. இந்நிகழ்வு
சரி.
சற்று ஓரமாக நின்று மாணவர்களா கறுக்காய்த்தீவு மண் பெற்றெடுத்த பெற்றோர்களா மாணவர்களா வீரம் நிறைந்த கருக்காய்த்தீவு மண்ணில் கைவிழுத்தல் நிகழ்வானது தற்பொழுது சிறப்பான வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காண முடிகின்றது.
என்னாச்சு?
கயிறிழுத்தல் நிகழ்வு. இரு அணியினரும் சளைத்தவர்கள் அல்ல. கற்காத்தீவு மண் பெற்றெடுத்த பழைய மாணவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. தற்பொழுது பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்பொழுது வெற்றியை எட்டியிருக்கின்றார். தற்பொழுது மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற நிகழ்வு 8 வயது ஆண்கள் இருபாலருக்குமான தடை தாண்டல் நிகழ்வு. தற்பொழுது மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற நிகழ்வு 8 வயது ஆண்கள் இருபாலருக்குமான தடை தாண்டல் நிகழ்வு. அந்நிகழ்வினை தொடர்ந்து பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது என்பதனை அறிய தருகின்றோம். மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற நிகழ்வு 8 வயது ஆண்கள்.
மைதானம் இல்லை. அந்த வகையிலே நாங்கள் உண்மையிலே இங்கே மைதானம் கிடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்த போதிலும் எங்களுக்குரிய உண்மையில் அந்த நிலம் இல்லாததான் இதற்கு காரணம். எங்களுக்கு அந்த கஷ்டம் தெரிவதில்லை. ஏனெனில் இந்த மாணவர்களின் அந்த சந்தோஷத்தை கண்டு நாங்கள் உண்மையிலே மகிழ்கின்றோம். எங்களுடைய பெறுபவர்களை எடுத்துக்கொண்டால் உண்மையிலே கடந்த வருடம் நாங்கள் காப்போத்தா உயர்தர பரீட்சையிலே 3 எடுத்து இருக்கின்றோம். காப்போத்தா சாதாரண பரீட்சையிலே நாங்கள் 9 எடுத்திருக்கின்றோம். 90% சித்திக்கு மேல் பெற்ற மாணவர்களாக இங்கே இருக்கின்றார்கள். கடந்த வருடத்தில் மேலே தரமைந்து புலவ பரீட்சையில் எங்களுடைய துரதிருஷ்டமோ என்னவோ நாங்கள்.
நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அம்மணியை பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து கௌரவிக்கின்ற ஒரு பொன்னான நிகழ்வு தற்பொழுது இடம்பெற இருக்கின்றது. ஆம், எமது வலய கல்வி பணிப்பாளரை கௌரவிக்கின்ற அருமையான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆம், பொன்னாடை போற்றி பாடசாலையின் அதிபர் அவர்களால் வலய கல்வி பணிப்பாளர் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். ஆம், மகிழ்ச்சியான நேரம் இது. இதே நேரம் அவருக்கான நினைவு பரிசிலும் வழங்கி வைக்கப்படுகின்றது. பாடசாலை அதிபர் அவர்களால் தற்பொழுது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆம், அந்த வகையிலே இந்த
கிளி கற்காய்தீவு மகா வித்தியாலயத்தின் 2025ஆம் வருடத்துக்கான வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இப்பாடசாலையின் முதல்வர் திருமதி தவமலர் கனகசபை அவர்களே, இந்நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற பூநகரி கோட்டை கல்வி பணிப்பாளர் திரு கணேஸ்வரநாதன் அவர்களே, இலங்கை வங்கி பூநகரி கிளையின் முகாமையாளர் திரு இருதயதாஸ் நிறுவன் அவர்களே, கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற முன்னை நாள் பூநகரி கோட்டை கல்வி பணிப்பாளர் திரு திருநாவுக்கரசு கணபதி பிள்ளை அவர்களே, கிராம சேவையாளர் செட்டிக்குறிச்சி திருமதி அபிசாயினி ஜீவகன் அவர்களே, மற்றும் இப்பாடசாலையின் பிரதி அதிபர், அயல் பாடசாலை அதிபர்கள், இப்பாடசாலையின் ஆசிரியர்கள், அயல் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கம். முதலாவதாக நான் இன்றைக்கு உண்மையாக எங்களுடைய கலைத்திட்டத்தில் வந்து பாடவிதானத்துக்கு சமனாக இணைப்பாடவிதான செயற்பாடுகளும் மதிக்கப்படுது, பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மைதானத்தில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தின அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெறுவதற்காக மிக முக்கியம் வந்து ஒன்றில் ஈடுபடுறது. அந்த வகையில் சகல மாணவர்களும் வந்து இங்கே இருக்கிற மாணவர்கள் தொகை வந்து மட்டுப்படுத்தப்பட்ட தொகையாக இருக்கிறபடினால அனைத்து விளையாட்டு போட்டிகளையும் அனைத்து மாணவர்களும் கட்டாயம் பங்கு பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு மாணவனும் ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியில நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது மிக மிக முக்கியமாக பாடசாலையில கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களோட உடல் உள்ள ஆரோக்கியத்தை அறிவுக்கு விருந்து தர்றது உங்களுடைய பாட நூல்கள் மாதிரி உங்களோட உடல் உள்ள ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறது வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் வந்து விளையாட்டாக இருக்கிறது. ஆகவே எல்லா மாணவர்களும் வந்து உங்களுக்கே அறியாமல் இருப்பீர்கள் உங்களிடம் என்ன திறமை இருக்குன்னு சொல்லி. ஏதோ ஒரு விளையாட்டுல உங்களுக்கு ஆர்வம் கட்டாயம் இருக்கும், ஏதோ ஒரு விளையாட்டுல உங்களுக்கு திறமை இருக்கும். அதை கண்டுபிடிச்சு வளர்க்க வேண்டிய களமாக எங்களுடைய பாடசாலை அமைய வேண்டும். எனக்கு தெரியும், இந்த பாடசாலைக்கு நான் இன்றைக்கு தான் முதல் வந்திருக்கிறேன். பாடசாலையிலிருந்து இவ்வளவு தூரம் கடந்து வந்துதான் நீங்க இந்த விளையாட்டு போட்டியை ஒழுங்குபடுத்திருக்கீங்கன்றது, எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீர்கள் என்பதை நான் உண்மையாக உணர்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஹீட்ஸுக்காக நீங்கள் வந்திருப்பீங்க. இந்த மாணவர்களையும் அங்கேருந்து இவ்வளவு தூரம் அழைச்சி கொண்டு வந்து இந்த கடைசி நிகழ்வுக்காக இவ்வளவு ஏற்பாட்டை நீங்கள் அங்கேருந்து இங்கே இரவு இரவா வந்து பொருட்களை காவிக்கொண்டு விளையாட்டு முடிஞ்சாலும் அப்புறம் இங்கேருந்து இவ்வளத்தையும் கொண்டு அங்கே சேர்ப்பிக்கிறேன்னு சொல்லி இங்கே பாரிய ஒரு பணியை நீங்கள் இந்த விளையாட்டு போட்டிக்காக செய்திருக்கிறீர்கள். ஆகவே என்றாலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பக்கத்திலே மைதானத்தை வச்சுக்கொண்டு மற்ற பாடசாலைகள் என்ன மாதிரி நிகழ்வை நிகழ்த்துகிறார்களோ அதே மாதிரி சகல நிகழ்வுகளையும் ஒரு ஒழுங்குமுறையாக சிஸ்டமாக இந்த பாடசாலை செய்திருக்கின்ற அந்த அடிப்படையில இந்த விளையாட்டு போட்டியை ஒழுங்கமைத்த அதுக்கு ஒத்துழைத்த அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் சகல பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் கட்டாயம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது மிகவும் ஒரு கடினமான பணியாக நான் பார்க்கிறேன். அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அண்மை காலத்துல உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்படி தெரியல. ஆனா பிள்ளைகளுக்கு வந்து இப்ப உணவு பழக்க வழக்கங்கள் வந்து மாறிக்கொண்டு வர்றபடினால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தொடர்பாக நீங்கள் கட்டாயம் உடற்பயிற்சியில ஈடுபட வேண்டும். இந்த விளையாட்டோட தொடர்புபட்ட உடற்பயிற்சி. இன்றைக்கு இடைவேளை நிகழ்வும் வந்து நேர்த்தியாக மிகச் சிறப்பாக இடைவேளை நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த இடைவேளை நிகழ்ச்சியும் உண்மையாக நீங்கள் 152 மாணவர்கள் சொல்லிட்டு சகல மாணவர்களுமே இந்த விதத்துல பங்கு பெற்ற மாதிரி அடுத்தடுத்த ஸ்போர்ட் விளையாட்டு போட்டியில நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னா எல்லாருக்குமே இந்த இசையும் அசைவும் வந்து உண்மையா உடலுக்கு ஒரு பயிற்சியாக, உடலுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும் என்ற அடிப்படையில வந்து அந்த பயிற்சியை வந்து சகல பேரும் ஈடுபடுறதும் அது தொடர்ச்சியாக கைக்கொள்றதும் மிக முக்கியம். இந்த விளையாட்டு போட்டி இன்றைக்கு இதோட முடியல. கூட பாடசாலை மட்ட விளையாட்டு போட்டி நடந்திருக்கிறது. இந்த போட்டி இன்றைக்கு இதோட முடிவு பெறையில தொடர்ந்து உங்களுக்கு அங்கால கோட்டை மட்ட போட்டிகள் இருக்கு, வலய மட்ட போட்டி, மாகாண மட்ட போட்டி, தேசிய மட்ட போட்டி வரைக்கும் இருக்கிறது. அதுக்கு நீங்கள் எவ்வளவு தூரம் பயிற்சியில ஈடுபடுறீங்க. இன்றைக்கு முதலாம் இடம் பெற்ற பிள்ளைகள் இருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க எடுத்துக்கொள்ற பயிற்சி வந்து நிச்சயமா உங்களை மேலிடத்துக்கு கொண்டு போக வழிவகுக்கும். இந்த பயிற்சி தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கணும். விளையாட்டை பொறுத்த மட்டுக்கு நீங்க தொடர்ந்து பயிற்சி பெற பெறத்தான் உங்களுடைய திறன் வந்து அங்கே விருத்தி செய்யப்படும். ஆகவே சளைக்காமல் தொடர்ந்து உங்களுக்கு பயிற்சி பெறணும். என்னுடைய அது இன்னொரு கவலையா இருந்ததுன்னு சொன்னா, பாடசாலைக்குள்ளே இந்த ஒரு ஏற்பாடும் செய்யலாத மாதிரி பாடசாலை காணி மிகவும் சிறியதாக காணப்படுறது. என்றாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டை பெற்றுக்கொண்டு நீங்கள் வீட்டிலேயோ அல்லது வெளியிடங்களையோ உங்களுடைய பயிற்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கு ஆசிரியர்களும் ஒத்துழைத்து நீங்கள் மேலும் மேலும் அடுத்தடுத்த மட்டங்களை வந்து உங்களுடைய வெற்றியில நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி நான் இந்த இடத்துல உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இந்த பாடசாலையின் இணைப்பாட விதான செயற்பாடோட பாடவிதான செயற்பாடும் வந்து மிகச் சிறப்பான பொறுப்புகள் கிடைத்திருக்கின்ற அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுடைய ஆசிரியர் தேவைகளும் நாங்கள் அறிவோம். அடுத்து வர சந்தர்ப்பங்களை வந்து நான் கட்டாயமாக இந்த பாடசாலையினுடைய மாணவர்களுடைய கல்விக்காக ஆசிரியர்களை பற்றி ஆசிரியர்களை வழங்க தொடர்பாக நான் கட்டாயமாக முன்னுரிமை கொடுத்து செயற்பட வேண்டும் சொல்லி இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அருமையான நிகழ்வுக்கு உண்மையாக எனக்கு இந்த இடம் உங்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லைன்னு சொன்னாலும் ஒரு பாடசாலையிலும் அமையாத ஒரு இடத்துல நீங்கள் விளையாட்டு வச்சிருக்கீங்க. கடலும் நிலமும் கலந்துருக்கிற இடம், அழகான ஒரு இடத்துல நீங்கள் விளையாட்டு போட்டி வச்சிருக்கீங்க. இது அழகான ஒரு விளையாட்டு போட்டிக்கு என்ன பிரதமர் அழைத்து கௌரவித்தமைக்காக இந்த பாடசாலையின் விளையாட்டு குழு அனைவருக்கும் எனது.
வள்ளுவர் இல்லம் இரண்டாம் இடத்தினையும் 584 புள்ளிகள் பெற்று இல்லம் முதலாம் இடத்தினையும் நாகேந்திரம் இலங்கை வங்கி முகாமையாளர் திரு இருதயதாஸ் நிருபன் அவர்களினை பரிசுகள் கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு திருநாவுக்கரசு கணபதி பிள்ளை சேர் அவர்களினை தொடர்ந்து நினைவு பரிணாம அலுவலர் திருமதி அபிசாயினி ஜீவகன் அவர்கள். அந்த வகையில் இல்ல அலங்கரிப்பின் அடிப்படையில் இல்ல நிலைகள் கம்பர் இல்லம் இரண்டாம் இடம், வள்ளுவர் இல்லம் முதலாம் இடம். முதலாம் இடம் வள்ளுவர் இல்லம். தரம் 3 மாணவர்களுக்கான பரிசுகளினை செங்கதிர் விளையாட்டுக் கழக தலைவர் அவர்களினை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். செங்கதிர் விளையாட்டு கழக தலைவர் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து மருது இரண்டாம் இடம் கம்பர் இல்லத்தினை சேர்ந்த மயிலரசன், மூன்றாம் இடம் வள்ளுவர் இல்லத்தினை சேர்ந்த புயலவர். தானா வர்ஷன், பாவண்ணா நிலவரசன், சீனா கிரண், குயிலரசன், சுடர் நிலவன்.
இரண்டாம் இடம் கம்பர் இல்லம். இன்றைய எமது விளையாட்டு குழு செயலாளர் திருமதி பவித்ரா பகீரதன் அவர்களினை நன்றி உரையினை நிகழ்த்துமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய 2025ஆம் ஆண்டிற்கான வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி சிறப்பாக நடைபெற்று இத்தால் நிறைவு படைந்துள்ளது. இதற்கு எமது பாடசாலையின் பெற்றோர், பாடசாலை எனது நன்றி உரையினை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி கூற தவற விட்டவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியினை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.